பாதங்களை வி ஷேப்பில் வைக்கவும். இரு கைகளும் தலைக்கு மேலே வணக்கம் வைத்தவாறு காதை ஒட்டி இருக்கவும். இப்பொழுது உள்மூச்சு இழுத்துக்கொண்டே கால் விரல் நுனியில் நிற்கவும். இயல்பான மூச்சியில் கால் விரல்கள் ஐந்தையும் இரண்டு முறை சொடுக்குவது போல் செய்யவும். இந்த பயிற்சியை இரண்டு முறை செய்யவும். இந்த பயிற்சியின் பின்புற தோற்றம் உங்கள் பார்வைக்கு. இரு கால்களையும் தோள்பட்டை அளவிற்கு சமமாக வைக்கவும். உள்மூச்சு இழுத்துக்கொண்டே இரு கைகளையும் முன்புறமாக நீட்டவும். வெளிமூச்சு விட்டுக்கொண்டே நாற்காலியில் அமரும் நிலைக்கு வரவும். இந்த நிலையில் இயல்பான மூச்சையுடன் முப்பது வினாடிகள் இருக்கவும். முதுகெலும்பு வளையாமல் நேராக இருக்கவும். சபரிமலை ஐயப்பன் போல் பத்து வினாடிகள் அமர்ந்த நிலையில் இருக்கவும். மீண்டும் நாற்காலியில் அமர்ந்த நிலையில் முப்பது வினாடிகள் இருக்கவும். மீண்டும் சபரிமலை ஐயப்பன் அமர்ந்த நிலையில் பத்து வினாடிகள் இருக்கவும். கைகளையும் கால்களையும் நன்றாக உதறவும். கால்களுக்கிடையே நாலு இன்ச்சு இடைவெளி இருக்கவும். உள்மூச்சு இழுத்துக்கொண்டே கைகளை மேலே தூக்கி முழங்கால் வளையாமல் பின்னோக்கி வளையவும். வெளிமூச்சு விட்டுக்கொண்டே முன்புறம் குனிந்து கால் விரல்களை தொட முயற்சி செய்யவும். இந்த பயிற்சியை ஐந்து முதல் பத்து முறை செய்யவும்.
ஓரிரு மாதங்களுக்கு பிறகு நெற்றி முழங்காலை தொட முயற்சி செய்யவும். புதிதாக செய்பவர்கள் கால் விரல்களை தொட முடியவில்லை எனில் தங்களால் முடிந்தளவு குனிந்தால் போதுமானது. கால்களை தோள்பட்டை அளவிற்கு சமமாக வைக்கவும். உள்மூச்சு இழுத்துக்கொண்டே வலது கையை நீட்சி செய்து காதை ஒட்டியவாறு உயர்த்தவும். வெளிமூச்சை விட்டுக்கொண்டே இடதுபுறமாக இடுப்பை சாய்க்கவும். இந்த நிலையில் இயல்பான மூச்சுடன் முப்பது வினாடிகள் இருக்கவும். ஆரம்ப நிலைக்கு வரவும். இந்த பயிற்சியை இடது கைக்கும் இதே முறையில் செய்யவும். கால்களை சௌரியமான நிலையில் அகலமாக வைக்கவும். பாதங்கள் இரண்டும் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கவும். உள்மூச்சு இழுத்துக்கொண்டே இரு கைகளையும் தோள்பட்டைக்கு சமமாக நீட்டவும். வெளிமூச்சு விட்டுக்கொண்டே வலது கையால் இடது கால் விரலை தொட முயற்சிக்கவும். இந்த நிலையில் இடது கை உள்ளங்கையை பார்க்கவும். உள்மூச்சு இழுத்துக்கொண்டே நிமிரவும். இந்த பயிற்சியை இதே முறையில் இடது கைக்கும் செய்யவும். மூன்று முதல் ஐந்து முறை இந்த பயிற்சியை செய்யவும்.
கால்களை சௌகரியமான நிலையில் அகலமாக வைக்கவும். கைகளை இருபுறமும் தோள்பட்டைக்கு இணையாக நீட்டி வைக்கவும். இடது காலை மட்டும் வலது காலுக்கு செங்குத்தாக இருக்குமாறு திருப்பவும். வெளிமூச்சு விட்டுக்கொண்டே வலது கையால் இடது கால் கணுக்காலை பிடித்து இடது கை உள்ளங்கையை பார்க்கவும். இந்த நிலையில் முப்பது வினாடிகள் இருக்கவும். முப்பது வினாடிகளும் சாதாரண மூச்சில் இருக்கவும். உள்மூச்சு இழுத்துக்கொண்டே நிமிரவும். இதே முறையில் வலது காலை இடது காலுக்கு செங்குத்தாக திருப்பி முப்பது வினாடிகள் செய்யவும்.